ஹாய், எனக்கு என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு கோதுமை ரவையில் எப்படி கிச்சடி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஆஸ் யூஷுவல் ரவை வந்து கோதுமை ரவையில் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ்ன்னு கொஞ்சம் நான் யோசிப்போம். எல்லாமே ஒன்று தான், அது கொஞ்சம் பொடி ரவையாக இருக்கும், இது வந்து கோதுமையாகவே தெரியும். அதனால் அதுதான் வித்தியாசம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அந்த அளவுக்கு ஐடியா தெரியல. பட் இது எப்படி கிச்சடி பண்ணலான்னு பார்ப்போம். நான் கொஞ்சம் நல்லா வறுத்துட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கோதுமை ரவையை வறுக்காமல் பண்ணாவே நல்லா வருதுங்க. நான் வறுத்துட்டேன், நீங்கள் வறுக்காமல் பண்ணி பாருங்கள். ஏன்னா லைட்டாக அப்படி சூடு ஏறினா போதும்ன்ட்டு எடுத்துருங்க. ஏன்னா வறுத்துட்டா வந்து ரொம்ப நெத்து நெத்தாக அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பொ அந்த பொல பொலன்னு வரா மாதிரி வரணும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நான் ரவையை வறுத்து வச்சுட்டு வெஜிடபிள்ஸ் நறுக்கினேன். கொஞ்சம் கேரட்டு, பீன்ஸு, தக்காளி ஒன்று, வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகா தான் காரம். இது எல்லாத்தையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. நறுக்கி வச்சுட்டு நம்ம அடுத்தது நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம். இது வந்து நிறைய பேர் நிறைய விதமாக பண்ணுவாங்கங்க. ஒரு சிலர் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாமல் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பிரியாணி மாதிரி பண்ணிடுவாங்க. உங்களுக்கு எந்த விருப்பமோ அதை மாதிரி பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து இன்னைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாமல் தான் பண்ணேன். எனக்கு வந்து கொஞ்சம் அந்த பேர்னிங்ஸ் அதிகமாக இருக்குது, த்ரோட் பேர்னிங்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் போடல. ஏன்னா போட்டால் கொஞ்சம் அதிகமாகிடும் எனக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவோம் காரன்றதுக்காக நான் போடல. இது அதனால் நான் போடல, அதை நான் முதலே சொல்லிடுறேன். ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பண்ணோம்னா நல்லா ஒரு பிரியாணி டேஸ்ட் நல்லாவே கிடைக்கும். ஒரு மாதிரி பிரியாணி மாதிரியே தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் போட்டு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஹெல்த் ஒழுக்கா நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அழகாக போட்டு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எனக்கு வந்து கொஞ்சம் அந்த நெஞ்சு கறிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மாதிரி பேர்னிங்ஸ் இருக்குது சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கிறதுனால சரி வேண்டாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுறேன். காரம் கொஞ்சம் கம்மியாக அவாய்ட் பண்ணுவோன்றதுக்காக தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பண்ணிங்கனாலும் ரொம்ப டேஸ்டியாக ஹெம்மியாக நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணிங்க அந்த மாதிரியும். இப்போ எல்லாத்தையும் நான் நறுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் புதினா இலை எடுத்துக்கோங்க. புதினாவும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா தான் காரம், பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. இதில் நான் கருவேப்பிலை போட மாட்டேன், அது வந்து வேறு ஃப்ளேவரை மாற்றிடும். அதனால் ஆயில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வேணால் நெய்யும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கரம் மசாலா இருக்கு இல்லையா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பே லீஃப் அந்த மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சோம்பு கொஞ்சம் போட்டுட்டு அது நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. நெக்ஸ்ட் வந்து புதினாவும் பச்சை மிளகாவும் கூட நான் ஆட் பண்ணிட்டேன். நான் நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், ஏன்னா காரம் கம்மியாக இருக்குது இந்த பச்சை மிளகால. அதனால் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்குங்க. நெக்ஸ்ட் வந்து தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் வெஜிடபிளையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இது வந்து ஒன்றுக்கு நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டுன்ற மாதிரி தாங்க தண்ணி வச்சேன். அப்படி அப்படி வச்சா தான் நல்லா வேகும், நல்லா இது குழஞ்சி வரும். நீங்கள் ஒன்றுக்கு ஒன்றரை அந்த மாதிரிலாம் வச்சிங்கன்னா வந்து வேலைக்கு ஆகாது. ஒன்றுக்கு ஒரு ஒன்றுக்கு ரெண்டரை சாரி ஒன்றுக்கு ரெண்டரை ஒரு டம்ளர் அரு ரவை எடுத்தீங்கன்னா ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் அது கரெக்டாக வருது. ஈ இதில் இன்னும் இன்னொரு மெத்தட் ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னு பார்த்தீங்கன்னா, பெட்டர் பார் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, குக்கரில் வச்சுருங்க, இன்னும் பெட்டர் எனக்கு தெரிஞ்சு. இது எல்லாத்தையும் வதக்கிட்டு அப்படியே குக்கரில் வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் இந்த ரவையை கொட்டி வாஷ் பண்ணி கொட்டி எடுத்து அப்படியே விசில் ஒரு மூணு நாலு விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக வரும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்னமோ நான் ட்ரை பண்ணுறேன் இன்னொரு தடவை. நான் இது வந்து கடாயிலேயே பண்ணதுனால சொல்கிறேன், இது கொஞ்சம் டைம் எடுக்குது.
நீங்கள் குக்கரில் பண்ணிடலாம். ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு கணக்கில் தண்ணியை ஊற்றிட்டு மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு போட்டுட்டு உப்பு கரெக்ட் பண்ணிக்கோங்க. உப்பு எவ்வளோ தேவையான அளவுக்கு பார்த்து உப்பு கரெக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பண்ணிங்கன்னா வேறு டேஸ்ட் இருக்கும். உண்மையிலேயே செமையாக தான் இருக்கும். ட்ரை பண்ணிக்கோங்க. நான் போடலை, எனக்கு அது உடம்பு செட் ஆகலைன்றதுக்காக நான் இன்றைக்கி தான் போடல, எப்பயுமே போட்டு தான் பண்ணுவேன். சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த ரவையை போட்டு நல்லா கிண்டி கொஞ்சம் கொஞ்சமாக மூடி மூடி வைங்க. மூடி மூடி வச்சு அது கொஞ்சம் இமிண்டு வரணும். நல்லா திக்காகி நல்லா இமிண்டு வரணும். வந்தவுடனே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த நம்ம தொட்டு ரவையை அழுத்தினோம்னா நமக்கு வந்து வெந்துட்டா மாதிரி இருக்கணும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து குக்கர் தான் எனக்கு ரொம்ப ஈஸியாக தெரியுது. இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு குக்கரில் பண்ணி காட்டுறேன், ரொம்ப ஈஸியாக வரா மாதிரி. இன்றைக்கி நான் கடாயில் பண்ணேன். இது கொஞ்சம் நேரம் டைம் எடுக்குது, அடுப்பில் கொஞ்ச நேரம் இருக்க தான் செய்யுது. மூடி மூடி வச்சு தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. நல்லா டைட்டாகி தண்ணியெல்லாம் வற்றி ரவை நல்லா வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான கிச்சடி ரெடி. இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி தாங்க அரைச்சேன். தேங்காய் பொட்டுக்கடலை பச்சை மிளகாய் வச்சு சால்ட்டு போட்டு அரைச்சாச்சு. வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க கிச்சடி. நான் பண்ண கிச்சடியில் வந்து இஞ்சி பூண்டு இல்லை, நீங்கள் பண்ணுறதுல இஞ்சி பூண்டு போட்டு பண்ணுங்கள், இன்னும் எம்மியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு பிரியாணியே தோற்றுரும் அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல்ஸ் எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நிறைய வியூஸ் போகுது, இல்லைன்னு சொல்லலை, பட் ஆனால் சப்ஸ்கிரைபர் சுத்தமாகவே இல்லை. அதனால சொன்னேன். நான் சேனல் ஆரம்பித்து அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. என்னோடய சப்ஸ்கிரைபர் லெவல் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி தான் இருக்குது. இந்த மாதிரி டைட்டாக ஆயிடணுங்க. இந்த மாதிரி நல்லா திக் டைட்டாக தண்ணியே இல்லாமல் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே அழுத்தி விட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சுருந்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்புறம் கொஞ்சம் இமீடியட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குது. சட்னியோட செம்மையாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நிறைய சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் ஏதாவது ஒன்று மாற்றி சாப்பிட சொல்கிறாங்க இல்லையா, ரெண்டு வேளையும் தோசை இட்லியே எடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்களா, அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.